ஓ இயேசு உமதன்பு எத்தனை பெரியது! ஆகாயம் பூமி மலை ஆழிகளுக்கெல்லாம் பெரியது.
தன் மனைவியை அடக்கம் பண்ண கல்லறை பூமி வாங்கின தீர்க்கதரிசி யார்? ஆபிரகாம். ஆமணக்குச் செடியின் கீழ் உட்கார்ந்து கொண்டு, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்று சொன்ன தீர்க்கதரிசி யார்?
யோனா.
சூரைச் செடியின் கீழ் உட்கார்ந்துதான் சாக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்த தீர்க்கதரிசி யார்?
எலியா.
இருதயம் இருளடைய காரணம் என்ன? உணர்வு இல்லாததினால். கோத்திரப்பிதாக்கள் பொறாமை கொண்டார்கள், விற்று போட்டார்கள். தேவனோ விடுவித்தார், அதிகாரியாக நின்றேன்.
நான் யார்? யோசேப்பு.
வெள்ளம் போல் சத்துரு வரும் போது யார் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்? கர்த்தருடைய ஆவியானவர். நீ பட்டயத்தாலே சாவதில்லை, சமாதானத்தோடே சாவாய் என யாரை குறித்து சொல்லப்பட்டது?
சிதேக்கியா ராஜா.
ஜனங்கள் முன் வைக்கப்பட்ட இரண்டு வழிகள் எவைகள்? ஜீவ வழி, மரண வழி. உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ என்றது யார்?
தேவதூதன்.
பாடையை தொட்டபோது உயிர் பெற்றவன் யார்?
நாயின் ஊர் விதவையின் மகன். மீதியான் தேசத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருந்த எனக்கு முச்செடியில் தரிசனம்.
நான் யார்? மோசே.
வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் யார்?
மோசே.
கையில் பணம் ஆதலால் என் வாழ்வில் நாசம். எனக்கு பங்குமில்லை பாகமுமில்லை.
சீமோன்.
யூத ஜனங்களெல்லாராலும் நல்லவரென்று சாட்சி பெற்றவர் யார்?
கொர்நேலியு.
நாங்கள் புறஜாதியாரிடத்தில் போகிறோம் என்றது யார்? பவுலும் பர்னபாவும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காகத் தங்கள் பிராணனையும் ஒப்புக் கொடுக்கத் துணிந்தவர்கள் யார்? பவுலும் பர்னபாவும். தினந்தோறும் வேதவாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தவர்கள் எந்த பட்டணத்தார்?
பெரோயா.
நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். உனக்குத் தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. யார் யாரிடம் கூறுகிறார்? கர்த்தர் பவுலிடம். யாருடைய கைகளில் தேவன் விசேஷித்த அற்புதங்களைச் செய்தருளினார்? பவுலின் கைகளினாலே. வாங்குகிறதைப் பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று சொன்னது யார்? கர்த்தராகிய இயேசு. பவுலை காப்பாற்ற மனதாயிருந்தவன் யார்?
நூற்றுக்கதிபதி. எது சீக்கிரத்திலே துளிர்த்து எது உனக்கு முன்னாலே செல்லும்? உன் சுகவாழ்வு.
உன் நீதி.
சத்திய நகரம் என்றும் பரிசுத்த பர்வதம் என்றும் அழைக்கப்படுவது?
எருசலேம்.
யாருடைய நாள் வருகிறது? கர்த்தருடைய நாள். அன்பானவர் அழகாய் தந்த அருமையான அச்சாரம் அது என்ன? ஆவி என்னும் அச்சாரம்.
ஓ இயேசு உமதன்பு எத்தனை பெரியது! ஆகாயம் பூமி மலை ஆழிகளுக்கெல்லாம் பெரியது.